5000 ஆண்டுகள் கடந்து நிற்கும் இந்த மரத்தின் பெயர்தான் கிராண்ட் அபுவெலோ. உலகளவில் பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் ஒரு சில மரங்களில் இந்த மரத்திற்கு மிக முக்கிய இடம் உண்டு. நாகரிகங்களை தாண்டி வாழும் இந்த மரம் கடந்த காலங்கள் பற்றிய பல்வேறு தகவல்களை தன்னுள் அடக்கியுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த காட்டில் பல தசாப்தங்களாக வாழும் ஒரு குடும்பம் கிராண்ட் அபுவெலோவை காப்பாற்றுவதற்காக தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளது. அவர்களும் இந்த மரம் குறித்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கின்றனர். அவர்களில் ஒருவரான ஜோனாதன் பாரிச்விச் வாரம் ஒருமுறை காட்டிற்குள் பயணித்து இந்த மரம் எவ்வளவு கார்பனை உறிஞ்சி இருக்கிறது என்பது பற்றிய மாதிரிகளை சேகரிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார். மரத்தில் காணப்படும் வளையங்கள் அதன் வயது பற்றிய தகவல்களை மட்டுமல்லாது கடந்த 5000 ஆண்டுகளில் காலநிலையில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள் குறித்தும் நமக்கு உணர்த்துகிறது. உதாரணமாக எந்த ஆண்டில் இந்த காட்டில் காட்டுத்தீ ஏற்பட்டது என்பதை கூட இந்த வளையங்கள் கூறுகின்றன. இதுபோன்று உங்கள் பகுதியிலும் பல ஆண்டுகளாக உயிர் வாழும் மரங்கள் இருக்கின்றனவா? கமெண்டில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.